தமிழ் வளர்ச்சித்துறை, மதுரை உலக தமிழ் சங்கம் மற்றும் குமரகுரு கல்லூரி இணைந்து தமிழாசிரியர்களுக்கான புத்தாக்கப் பயிற்சியின் துவக்கவிழா நடைபெற்றது. இதனை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன் துவக்கி வைத்தார். தமிழ் இலக்கண இலக்கியத்தை மாணவர்களிடம் எளிமையாக ஆசிரியர்கள் கொண்டு சேர்க்கும் வகையில் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்லூரியில் தமிழாசிரியர்களுக்கான புத்தாக்க பயிற்சி நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதனை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன் தொடங்கி வைத்தார். தமிழ் வளர்ச்சித்துறை, உலக தமிழ்ச் சங்கம் மதுரை மற்றும் குமரகுரு பன்முகக் கலை அறிவியல் கல்லூரி இணைந்து நடத்திய இந்த நிகழ்ச்சியில் தமிழாசிரியர்களுக்கான ஒரு நாள் புத்தாக்க பயிற்சியாக நடைபெற்றது. முன்னதாக தமிழ் வளர்ச்சித் துறை இயக்குனர் ஔவை அருள் வரவேற்புரை வழங்கினார். நிகழ்விற்கு குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் பி. கே. கிருஷ்ணராஜ் வானவராயர் தலைமை தாங்கினார். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். முன்னதாக குமரகுரு கல்வி நிறுவனங்களின் பிரசிடென்ட் சங்கர் வானவராயர், குமரகுரு பன்முகக் கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் விஜிலா எட்வின் கென்னடி, கல்லூரியின் தமிழ் ஆலோசகர் மரபின் மைந்தன் முத்தையா மற்றும் நீலகிரி, கோவை, ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த தமிழ் ஆசிரியர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மு. பெ. சுவாமிநாதன் கூறியதாவது. இந்த புத்தாக்க பயிற்சியின் மூலம் தமிழ் கற்கும் மாணவர்கள் இலக்கணத்தை எளிமையாக, நுணுக்கமாக கற்றுத்தர இன்று புது தடங்கள் உருவாகி இருக்கிறது. இதை ஆசிரியர்கள் கண்டு, கேட்டு தங்கள் வசம் எடுத்துக்கொண்டால் அதன் மூலம் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பயனடைவார்கள். இதை ஆசிரியர்கள் வசம் சேர்க்க தமிழக முதலமைச்சரின் கணினி தமிழ் விருது பெற்ற பேராசிரியர் ந. தெய்வசுந்தரம் ஆசிரியர்களிடம் பேசுவார் என்றார். கணினி வழியாக எப்படி மாணவர்களுக்கு இலக்கணத்தை எளிமையாக கற்று தரமுடியும் என்பது பற்றியும் எடுத்து கூறுவார் என தெரிவித்தார்.